வணக்கம் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது அனைத்து தலித் கிறிஸ்தவர்கள் சமூக நீதிக்கான கூட்டமைப்பின் சார்பில் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர்கள் மேரி ஜான் உள்ளிட்ட தலைவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது இரண்டாயிரத்தி பதினொன்று இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் கிறிஸ்தவ சிறுபான்மை மக்கள் ஆறு புள்ளி இரண்டு சதவீதம் மிக பெரும்பான்மையாக உள்ளது எனவும் தமிழ்நாட்டில் மொத்த கிறிஸ்தவர்கள் ஆறு புள்ளி பனிரெண்டு சதவீதம் பேர் இதில் தலித் கிறிஸ்தவர்கள் சுமார் மற்ற கிறிஸ்தவர்கள் ஒன்று ஐம்பத்தி இரண்டு சதவீதம் உள்ளனர் தொகை அதிகமாக உள்ளனர் ஆகவே தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிற்கான இடஒதுக்கீட்டில் கிறிஸ்தவர்கள் மக்கள் தொகைக்கேற்ப அவர்களுக்கு நான்கு புள்ளி ஆறு சதவீதம் உள்ஒதுக்கீடு அளிக்க வேண்டும் என தமிழக முதல்வரிடம் கோரிக்கை வைக்கின்றோம் உள் ஒதுக்கீடு நாலு புள்ளி ஆறு சதவீதம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த செய்தியின் முக்கிய நோக்கம் அதிலும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி தமிழக முதல்வருக்கு நாங்கள் மனு அனுப்பியிருக்கிறோம் அவரை விரைவில் சந்திக்கவும் இருக்கிறோம் அதனோடு இந்த கோரிக்கையை வலியுறுத்த தமிழ்நாடு முழுவதும் அனைத்து திருச்சபைகளை சேர்ந்த தலித் கிறிஸ்தவர்கள் கையெழுத்து பிரச்சாரத்தை துவங்கியிருக்கிறார்கள் என்பதையும் நாங்கள் தெரிவித்தோம் ஆகிய தமிழ்நாட்டில் தலித் கிறிஸ்தவர்களுக்கு பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பினருக்கான இடஒதுக்கீட்டில் நாலு புள்ளி ஆறு சதவீதம் உள் ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் இதற்கு காரணம் இருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்படி மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி தமிழ்நாட்டில் கிறிஸ்தவர்கள் ஆறு புள்ளி ரெண்டு சதவீதம் இருக்கின்றார்கள் அதில் தலித் கிறிஸ்தவர்கள் மிக பெரும்பான்மையாக எழுபத்தி ஐந்து சதவீதம் கிறிஸ்தவத்தில் தலித் கிறிஸ்தவர்கள் என்பதால் தலித் கிறிஸ்தவர்கள் கட்டாயமாக நாலு புள்ளி ஆறு சதவீதம் தமிழ்நாட்டிலே இருக்கிறார்கள் இது ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பு படி ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்புக்கு பிறகு அரசாங்கம் மக்கள் தொகை காலத்தில் எடுக்கவில்லை இந்த கடந்த பதினாலு ஆண்டுகளாக எடுக்கவில்லை ஆகவே இந்த பதினாலு ஆண்டுகளில் தலித் கிறிஸ்தவர்கள் மிக அதிகமாக கண்டிப்பாக இருப்பார்கள் தமிழ்நாட்டில் தலித் கிறிஸ்தவர்கள் பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பில் இருக்கிறார்கள் முதலிலேயே அவர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் ஆனால் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரிலே கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த தலித் அல்லாத பிற்படுத்தப்பட்டோர் இருக்கிறார்கள் மற்றும் பொது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய தலித் அல்லாத பிற்படுத்தப்பட்டோர் இருக்கிறார்கள் அவர்களோடு தலித் கிறிஸ்தவர்கள் பட்டியலில் சென்றிருந்து கிறிஸ்துவதற்கு மாறியதால் அவர்கள் பிற்படுத்தப்பட்ட ஒப்பந்தர்களை மிக பின்தங்கி இருக்கிறார்கள் இந்த இடஒதுக்கீட்டு பலன் அவர்களுக்கு அடையவில்லை அதுதான் இன்று நாம் கவனிக்க வேண்டியது ஆகவே தான் இந்த ஒதுக்கீடு அவசியம் என்று நாங்கள் அதை தமிழக அரசுக்கு கூறி ஒதுக்கீடை கேட்கின்றோம் கடந்த காலங்களிலே மத்திய அரசு மாநில அரசுகள் நியமித்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் வகுப்பினருக்கான ஆணையங்கள் அதாவது பிசி கமிஷன்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த தலித் கிறிஸ்தவர்கள் தலித் கிறிஸ்தவர்கள் என்போது பட்டியலில் இருந்து கிறிஸ்து மதர்ஸை தழுவிய மக்கள் அதாவது தலித் கிறிஸ்டின்ஸ் ஆர் த பீப்புள் கன்வெர்ட் கிறிஸ்டியானிட்டி அண்ட் ஆஃப் ஷெடியூல்ட் காஸ்ட் ஆரிஜின் இதுதான் அது தலித் கிறிஸ்தவர்கள் இவர்கள் வந்து இந்த இவர்கள் மிகவும் பின்தங்கியிருக்கிறார்கள் பிசி பட்டியலிலே பிசி இனத்திலேயே ஆகவே அவர்களுக்கு இந்த உள் உதவி பெரும் இந்த ஆணையங்கள் பிசி கமிஷன்ஸ் எல்லாமே இந்த தலித் கிறிஸ்தவர்கள் இந்த பட்டியலிருந்து மதம் மாறியதால் பிற்படுத்தப்பட்ட மக்களிலேயே மிக பின்தங்கியிருக்கார்கள் என்பதை குறிப்பாக அந்த ஆணைகள் சொல்லியிருக்கின்றன பிஸ் கமிஷன் அது ஒரு முக்கியமாகவே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் ஆகவே தான் இந்த அடிப்படையில் இந்த தலித் திருச்சபைகளுக்கு நாலு புள்ளி ஆறு உள் கொண்டிருக்கிறோம் இந்த கோரிக்கையை வலியுறுத்த தமிழ்நாடு முழுவதும் அனைத்து திருச்சபைகளும் அனைத்து திருச்சபைகள் என்று சொல்கிற கத்தோலிக்க திருச்சபை தென்னிந்திய திருச்சபை லூத்ரன் திருச்சபை கந்த சபை சுயாதீன திருச்சபை மற்றும் அனைத்து திருச்சபை பிரிவுகளை சேர்ந்த தலித் கிறிஸ்தவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி கையெழுத்து பிரச்சாரம் துவங்கியிருக்கார் சிக்னேச்சர் கேம்பின் இப்போ வரகை தமிழக வரை நாங்கள் விரைவில் சந்தித்து இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறோம் மேலும் நாங்கள் மற்ற கட்சி தலைவர்கள் இந்த சமூக நீதிக்காக குரல் கொடுக்கும் கட்சி தலைவர்கள் அவர்களை சந்தித்து இந்த கோரிக்கைக்காக வருகிறோம் மேலும் இதற்கான தமிழக அரசு தனி சட்டம் இயற்ற வேண்டும் நடக்க இருக்கின்ற கோரிக்கையில் இதற்கான அறிவிப்பு வெளியாக காத்திருக்கிறோம் என்றும் இது தொடர்பாக அனைத்து கட்சி தலைவர்களிடமும் ஆதரவு தெரிவிக்க உள்ளோம் என்று கூறினார் இது தொடர்பாக மாநிலம் முழுவதும் கையெழுத்து இயக்கம் துவங்க உள்ளோம் என்றும் அவர் தெரிவித்தார்